எனக்கு பேசுகிற வாய்ப்பினை வழங்கிய மாவட்ட கழக செயலாளருக்கு முதலிலே நன்றி கூறி, அருமையான இந்த ஆலோசனை கூட்டம், பாராட்டு கூட்டம் என படிக்கிற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, உதவித்தொகையை தலைவர் கேப்டன் அவர்களே வந்து வருகை தந்து வழங்கியதைப் போல இந்த மேடையிலே கழகத்திலே பொறுப்பில்லாமல் இருந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் அவருக்கு தன்னுடைய மகன் என்று பொறுப்புகளை தராமல் பல ஆண்டு காலமாக அவரையும் இந்த இயக்கத்திலே உழைக்க வைத்து அவர் உழைப்பை பார்த்து நடந்து முடிந்த பொதுக்குழுவிலே நம்முடைய தலைவருடைய மூத்த மகன் நமக்கெல்லாம் தலைவராகவே இன்றைக்கு வீற்றிருக்கிற விஜயபிரபாகரன் அவர்களுக்கு மாநில இளைஞரணி என்கிற ஒரு மகத்தான பொறுப்பை வாரி வழங்கியிருக்கிறார்கள். இதில் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், தலைவர் கேப்டன் அவர்களுக்கே அந்த பொறுப்பை கொடுத்ததை போல நாங்கள் நினைக்கிறோம். காரணம், அந்த நிகழ்ச்சிகளே தலைவர் அவர்கள் பயன்படுத்திய அந்த வெற்றி மோதிரத்தை அண்ணியார் அவர்கள், நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள், நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்களுக்கு அந்த மோதிரத்தை தன்னுடைய பொற்கரங்களாலே வழங்கினார். இந்த நிகழ்ச்சியிலே மாவட்ட செயலாளர் பேசுகிற பொழுது சொன்னார், விருதுநகர் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த வெற்றியை தட்டி பறித்திருக்கிறார்கள், அது நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கிறது என்று சொன்னார். என்னை பொறுத்தவரையிலே அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகக்கூடியவர் மட்டுமல்ல, இந்த நாட்டையே ஆளக்கூடியவராக வர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பமும் எனக்கு மாற்றுக் கட்சியிலே உள்ளவருடைய விருப்பமும். ஒரு மனிதன் ஒரு மனிதன் மனிதனாக பிறந்து தான் வாழ்ந்த காலத்திலே மனிதனோடு வாழ்ந்து அந்த மனிதருக்கு உடல்நிலை சரியில்லை என்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற இந்த இயக்கத்திலே இருக்கக்கூடிய தொண்டர்கள் அத்தனை பேரும் தெய்வத்திடம் மன்றாடி கேட்டோம். அவரவருடைய விருப்பப்படி, அவரவருடைய மதத்தின்படி இந்துக்கள் இந்துக்கள் கோயிலிலும் இஸ்லாமியருடைய சர்ச்சையிலும் அந்த தர்காக்களிலும் நாம் அந்த இறைவனை வேண்டினோம். நாமெல்லாம் மனித கடவுளாக விரும்புகிற கேப்டன் அவர்களை நீங்கள் காப்பாற்றுங்கள் என அந்த தெய்வத்திடத்திலே நாம் எல்லாம் மன்றாடி போராடி வேண்டினோம். ஆனால் காலம் கடந்து தலைவர் கேப்டனுடைய அந்த மறைவுக்கு பின்னாலே தான் தெரிந்தது, நாம் கடவுளுக்காக கடவுளிடமே வேண்டி இருக்கிறோம் என்பது நமக்கு அப்பொழுதுதான் புரிந்திருக்கிறது. ஒரு மனிதன் மனிதனாக பிறந்து நம்முள்ளே ஒரு கடவுள் வாழ்ந்திருக்கிறார் என்றால் அது நம்முடைய தலைவர் கேப்டனாக மட்டும்தான் இருக்க முடியும் வேற யாராலுமே நீங்க சொல்ல முடியாது, எந்த கட்சியினுடைய தலைவர்களையும் சொல்ல முடியாது. வழக்குகள் உண்டு, நீதிமன்றம் வேணா உண்டு, அது கட்சியினுடைய தலைவர்கள். ஆனா நம்முடைய தலைவரை எடுத்துக்கிட்டா இன்றைக்கும் அவர் மறைந்தாலும் நம்முடைய மனதிலே மட்டுமல்ல, உடல் கட உலகம் கடந்து வாழுகிற தமிழக மக்களுடைய இதயங்களிலே தெய்வமாக இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்ப கூட பாருங்க, இந்த நிகழ்ச்சி நடக்கும் போது சாப்பாடு மேட்டர் வருது பாருங்க. தலைவரை நினைக்காம இருக்க முடியல. அவர் அப்பவே சொல்லுவார், எது முக்கியமோ இல்லையோ சாப்பாடு முக்கியம், முதல்ல சாப்பாடு போடுவார். அதுதான் தலைவருடைய அந்த எண்ணம். இன்றைக்கு கூட அவருடைய ஆலயத்திலே பார்த்தீங்கன்னா அவருடைய நினைவாக இன்றைக்கும் உணவு மதிய வேளைகளிலே நம்முடைய பொதுச் செயலாளர் வழங்கி கொண்டுதான் இருக்கிறார். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு பெறேன். ஏன் கேட்டீங்கன்னா, தலைவருடைய குணம், தலைவருடைய செயல், தலைவர் தலைவருடைய சிந்தனை, அவருடைய செயல் அத்தனையும் நம்முடைய தளபதி விஜய பிரபாகரனிடத்தில் உண்டு. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், தம்பி ரெண்டு பேரும் இப்ப கூட சொன்னாங்க, சண்முக பாண்டியன் வந்து படைத்தலைவர் படம் இன்னைக்கு சூப்பரா போயிடுச்சு அப்படின்னாங்க. சண்முக பாண்டியன் அந்த படைக்கு தலைவன், ஆனா இந்த படைக்கு தலைவர் விஜயபிரபாகரன் தான். இதுல மாற்று கருத்தே கிடையாது. இல்ல, ஒன்னே ஒண்ணு சொல்றேன், சின்ன வயசு இவங்க. அப்போ தலைவர் கேப்டன் இடத்துல ஜல்லிக்கட்டு காளைக்காக மெரினா கடற்கரையிலே மிகப்பெரிய போராட்டம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இளைஞர்களும் ஒன்று சேர்ந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. அந்த நேரத்திலே தலைவர் கேப்டன் அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்வதற்காக தன்னுடைய உடல்நிலை கொஞ்சம் அப்படி இருக்கிறதுனால யோசிக்கிறார். அப்ப கூட தலைவர் கேப்டன் அவர்கள் என்ன முடிவு பண்ணார் தெரியுங்களா? வீட்டுல உட்கார்ந்துட்டு ரெண்டு மகனையும் கூப்பிட்டார். எங்களுக்கெல்லாம் தலைவர், நமக்கெல்லாம் யார் தெரியுங்களா? சிவன். சிவனுக்கு ரெண்டு பசங்க, ஒண்ணு முருக பெருமான், இன்னொன்னு விநாயக பெருமான். இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒரு விநாயக பெருமான், அங்க இருக்கிற சண்முக பாண்டிய முருக பெருமான். இது சிவனுடைய குடும்பம். தேமுதிக குடும்பம் என்பது ஒரு சிவனுடைய குடும்பம். அந்த அடிப்படையிலே தான் தலைவர் கேப்டன் அவர்கள் அந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு ரெண்டு மகனையும் கூப்பிட்டு வாங்க இங்க கூப்பிட்டு ரெண்டு பேருக்கிட்டையும் கையில பத்து லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து அந்த ஜல்லிக்கட்டிலே நீங்கள் போய் கலந்து கொண்டு அங்க இருக்கிற வீரர்களுக்கு இதை கொண்டு போய் நன்கொடையாக கொடுத்து விட்டு வா என்று சொன்னவர் நம்முடைய தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அதனால கொடுத்து கொடுத்து அந்த சிவந்த கரத்திற்கு வாரிசுகளாக இன்றைக்கு நம்முடைய சண்முக நம்முடைய விஜய பிரபாகரனும் சண்முக பாண்டியனும் வந்திருக்கிறாங்க. தலைவருடைய லட்சியம் சினிமா துறையில விடக்கூடாது, அநியாயங்களை தட்டி கேட்க வேண்டும். அதற்காக சினிமா. அரசியலிலே நடக்கக்கூடிய மக்களுக்கு போடக்கூடிய திட்டங்கள் முழுமையாக சென்று சேர வேண்டும். அதுக்காக அரசியல். அதற்கு இன்றைக்கு விஜயபிரபாகரன். ஆகையினாலே எதிர்காலம் தேமுதிகனுடைய காலம் தான். இந்த கல்வி உதவி என்பது சில பேர் சொன்னாங்க, சில நடிகர்கள் செய்கிறாங்க, அவங்க கோடி கோடியா சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. ஆனா தலைவர் கேப்டன் அவர்களை கோடி கோடியாக வாரி வழங்கிய தலைவரை நாங்கள் பெற்றிருக்கிறோம். ஆகையினாலே தான் படித்து முன்னேறி வரக்கூடிய மாணவி மாணவிகளே, உங்களை போல தலைவர் கேப்டன் அவர்கள் ஆரம்பத்திலே கொடுத்ததுனாலே தான் மாவட்ட செயலாளர் சொன்னதை போல இன்றைக்கு எத்தனை ஐஏஎஸ்கள் ஐபிஎஸ்கள் என அரசு அதிகாரிகளாக தலைவர் கேப்டனிடத்திலே உதவி பெற்று வந்திருக்கிறார்கள். அதே போல எங்கள் இளைய தளபதியிடத்திலே நீங்கள் கல்வி உதவி பெற்றிருக்கிற மாணவ மாணவிகளே, நீங்களும் எதிர்காலத்திலே ஒரு ஐஏஎஸ் ஆக ஐபிஎஸ் ஆக வந்து தந்து அந்த காலகட்டத்திலே எங்கள் விஜயபிரபாகரன் அவர்கள் இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருப்பார். அவரை நீங்கள் வந்து வாழ்த்த வேண்டும் என உங்களிடத்திலே கேட்டுக்கொண்டு அருமையான வாய்ப்பு தந்தமைக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை பாராட்டி, இந்தியா போற்றும் செல்ல பிள்ளையாக, தரணி போற்றும் அன்பு செல்லமாக, வான்புகழ் போற்றும் வள்ளலாக, வையகம் வாழ்த்தும் அண்ணலாக, ரசிகர்களின் ரத்தினமாக, வையகத்தின் வைடூரியமாக, தாய்க்குலத்தின் தங்கமாக, மாசற்ற மரகதமாக, தமிழர்கள் எங்கிருக்கிறார்களோ அங்கெல்லாம் தமிழர்கள் உள்ளமெல்லாம் தங்க சிம்மாசனம் ஏற்றி வீற்றிருக்கும் நமது புரட்சி கலைஞர் அவருடைய புகழ் பல்லாண்டு காலம், அவருடைய புகழ் நீடோடி காலம் வாழ்க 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 என வாழ்த்தி, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை ஆட்சி பீடத்தில் அமர வைப்பது ஒவ்வொரு தமிழர்களின் கடமையடா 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 என சொல்லி அருமையான வாய்ப்பு தந்தமைக்கு தலைமை கழகத்திற்கும் மாவட்ட கழகத்திற்கும் அன்பு தளபதி விஜய பிரபாகரன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி தலைவணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.